Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா
கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு கிலோ
காளான் பிரியாணி செம்ம டேஸ்டியா எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கோங்க. இருபது கிலோ காளான் பிரியாணி செய்யறதுக்கு ஒரு பெரிய அண்டால மூணுல இருந்து நாலு லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கிறாங்க. அந்த ஆயில்ல பட்டை, கிராம்பு, இந்த மூணுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஏழுல இருந்து எட்டு கிலோ இருக்குங்க பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியா நீல வாக்குல கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தை எண்ணெயில நல்லா வதக்கி எடுத்துக்கணும்.
ஜீரகம்.
வெங்காயம் நல்லா கண்ணாடி கலர் மாறுத வரைக்கும் இந்த மாதிரி வதக்கிட்டே தான் இருக்கணும். வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா அரை கிலோ பச்சை மிளகாவை நீல வாக்குல கட் பண்ணிட்டு ரெண்டு துண்டா இருக்கிற மாதிரி கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு எண்ணெயில நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பதான் இந்த வீடியோல தான் நீங்க புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா அஞ்சு கிலோ தக்காளியையும் இந்த மாதிரி நீள நீளமா கட் பண்ணி இந்த எண்ணெயில சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா மசியிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். தக்காளியை நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஐநூறு கிராம், அதாவது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தாராளமா கொத்தமல்லியும் புதினா இலைகளையும் சேர்த்துடலாம். அடுத்ததா அதே ஐநூறு கிராம் அளவு ரெண்டு கைப்பிடிக்கும் நிறையவே நம்ம முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். அதையும் இந்த எண்ணெயிலேயே சேர்த்து வதக்கி விட்டுறலாம். அடுத்ததா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போறோம். ஐநூறுல இருந்து அறுநூறு கிராம் அளவுக்கு இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து அரைச்சி சேர்த்தாச்சு. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போற வரைக்கும் இதை எல்லாத்தோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் இஞ்சி பூண்டு அடியில அப்படியே ஒட்டாம அடி பிடிக்காம நல்லா எல்லாத்தோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். நம்ம ஆட் பண்ணிருக்கிற தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலைகள், புதினா இலைகள், அதோட மட்டும் இல்லாம இஞ்சி பூண்டும் இந்த எண்ணெயில நல்லா வதங்கி வரணும். அப்படின்னாதான் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நார்மலா லைட்டா வதக்கினாலாம் சரிப்பட்டு வராது. நல்ல எண்ணெயில வதங்கி இருக்கணும். அப்படின்னாதான் டேஸ்ட் செம்ம அல்டிமேட்டா வரும். ஆப்ஷனல் தான், கருவேப்பிலை வேணும்னா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலைய உருவி இதோட சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி தக தக தகன்னு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஆஹா, வதக்கும் போதே இதோட வாசனை எட்டு ஊற ஆளை தூக்குங்க. அந்த அளவுக்கு செம கமகமன்னு வாசனை வருது. எல்லாத்தையும் இப்ப நம்ம சேர்த்து வதக்கி எடுத்தாச்சா. இதுக்கு தேவையான மசாலா பொடியை இப்ப நம்ம ஆட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு ஐம்பதுல இருந்து நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துட்டு எல்லாத்தோட வதக்கி விட்டுறலாம். அடுத்ததா மிளகாய் தூள் ஒரு இருநூறுல இருந்து முந்நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மிளகாவையும் கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். காரம் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். அதனால காரத்தை நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் கூட கொஞ்சமா வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கணும். எப்பவுமே எந்த பிரியாணி செஞ்சாலும் இந்த மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் கண்டிப்பா அதுல சேர்த்துற வேண்டியதுதான். மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் சேர்த்ததுக்கு அப்புறமா அடுத்து என்ன சேர்க்க போறோம்? எப்பவும் சேர்க்கக்கூடிய பொருள் தான் கொத்தமல்லி தூள் தான். ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கொத்தமல்லி தூளையும் சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பிரியாணிக்கு தேவையான மசாலா தூளை சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா குறைஞ்சது எண்ணூறுல இருந்து ஒரு லிட்டர் அளவு இருக்கிற மாதிரி தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் ஆட் பண்ணணும். புளிச்ச தயிர்லாம் சேர்க்கக்கூடாது. தயிர் சேர்த்துட்டு எல்லாத்தோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இருபது கிலோ காளான் பிரியாணி எப்படி செய்யணும் அப்படிங்கறத தான் நம்ம இந்த வீடியோல இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அதனால இப்ப நம்ம ஆட் பண்ணக்கூடியது நம்ம மெயின் இன்கிரீடியனான இருபது கிலோ காளானை நல்லா கழுவி இந்த மாதிரி குட்டி குட்டி ஷேப்பா கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாம். ஒரு காளானை ரொம்பயும் குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணக்கூடாது. குறைஞ்சது ஒரு மூணுல இருந்து நாலு பீஸா இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்பயும் குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணி சேர்த்தீங்கன்னா சாதம் வெந்து வரும்போது சாதத்தோட சேர்ந்து அது குழஞ்சி காளான் போட்டிருக்கதே தெரியாத மாதிரி நல்லா மசிஞ்சிரும். அதனால ஓரளவு கொஞ்சம் பெரிய சைஸா இருக்க மாதிரியே காளானை கட் பண்ணி சேர்த்துட்டு அந்த மசாலாவோட காளான் நல்லா கோட்டா இருக்கிற மாதிரி கிளறி விடணும். இருபது கிலோ காளானை சேர்த்தாச்சு. இப்ப இந்த இருபது கிலோ காளானும் அரிசியும் வேகிறதுக்காக இருபது லிட்டர் தண்ணி சேர்க்கணும். அந்த இருபது லிட்டர் தண்ணியில மூணு லிட்டர் பாலையும் கலந்து ஒரு எண்ணூறு கிராம் அளவுக்கு உப்பையும் சேர்த்து கலந்து வச்சிருக்கிறோம். அந்த தண்ணியை இப்ப ஆட் பண்ணிடலாம். குறைஞ்சது ஒரு பத்து எம்எல் இருக்கிற அளவுக்கு பிரியாணி எசன்ஸ் சேர்த்துக்கலாம். பிரியாணி எசன்ஸ்க்கு பதிலா பிரியாணி மசாலா இருந்தா அதை கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணி எசன்ஸ் எதுக்கு ஊத்துறோம் அப்படின்னா பிரியாணி சம கமகமன் வாசனையோட சாப்பிடும் போது இருக்குதுல, அதுக்காக தான் ஆட் பண்றோம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. தண்ணி இப்போ நல்லா கொதிச்சு வர வரைக்கும் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. பாருங்க, தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். ஒலை கொதிக்கும் போது எப்படி அரிசியை போடுவோமோ அதே மாதிரி தான் இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி இருபது கிலோ பிரியாணி அரிசியை தண்ணியில நல்லா கழுவி வச்சிருக்கிறோம். அதை இப்போ ஆட் பண்ணிடலாம். இருபது கிலோ காளானுக்கு பதினேழு லிட்டர் தண்ணி, மூணு லிட்டர் பால், இருபது கிலோ அரிசி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இத நல்லா கிளறி விட்டுக்கலாம். அரிசி இப்ப சேர்த்துருக்கிறதுனால அரிசி ஒரு பக்கமா இருக்காத மாதிரி எல்லா பக்கத்துலயும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம்.
பிரியாணி அரிசியையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறம் பாருங்க, காளான் குழம்பு மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல உப்பு உரப்புலாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். உப்பு இப்போ கொஞ்சம் தூக்கலா இருக்க மாதிரி தான் இருக்கணும். அப்பனா தான் அரிசி காளான்லாம் வெந்து வரும்போது நமக்கு பிரியாணில உப்பு கரெக்டா இருக்கும். எல்லாம் அடி தூள் செமையா தான் இருக்கு. வெந்து வந்தாதான் இன்னும் கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். அதனால மூடியை போட்டு மூடி கொஞ்ச நேரம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் விட்டதுக்கு அப்புறமாவும் மூடியை ஓபன் பண்ணிட்டு இந்த மாதிரி கிளறி விடணும். அதுக்கப்புறமாவும் லைட்டா கிளறி விட்டுட்டு மூடியை போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா பாருங்க, செம கம கமன் வாசனையோட இருபது கிலோ காளான் பிரியாணி செமையா தயாராயிரும். சப்போஸ் நீங்க நினைக்கலாம், இருபது கிலோ காளான் பிரியாணியை எதுக்குமா நாங்க பாத்துக்கிட்டு வீட்டுல நாலு பேருக்கு தான் சமைக்க போறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க குக்கர்ல நம்ம நாலு பேர் செய்யறதுக்கான காளான் பிரியாணி, அதாங்க ஒரு கிலோ ஆள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பிளேட் காளான் பிரியாணி அசால்ட்டா சாப்பிடலாம். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற வீடியோவை நான் ஆல்ரெடி நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். அதோட லிங்கை இந்த வீடியோல டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கிறேன். வேணும்னா அந்த வீடியோவும் நீங்க போய் பார்க்கலாம். சாதம் ரொம்பவும் குழஞ்சிராத அளவுக்கு லைட்டா மேல இருந்தும் கீழே இருந்துமா கிளறி விட்டுக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு எடுத்தோம்னா அவ்வளோதாங்க.
கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சிலிருந்து எண்பத்தஞ்சு கிலோ காளான் பிரியாணி தயார். இதையே நிறைய ஒவ்வொருத்தருக்கும் சாப்பிட கொடுத்தோம் அப்படின்னா ஒரு நூற்றம்பது பேர் சாப்பிட்லாம். மெயின் டிஷ் மீல்ஸ் ஏதாவது வச்சுட்டு இதை சைட் டிஷ் மாதிரி கொஞ்சமாக வைக்கிறதா இருந்தால் இரநூத்தம்பது பேர் கூட சாப்பிட்லாம்.
ஏங்க சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டா செமையா வாசனையோட ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருந்தது இந்த காளான் பிரியாணி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த காளான் பிரியாணி ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்கை போடுங்க.
மறக்காம காளான் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றவங்க உங்களுக்கு தெரிஞ்சா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி வேறொரு டேஸ்டியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.